அன்புள்ளங்களுக்கு வணக்கம். நான் உங்கள் கிருபாகரனுங்க. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்குறது பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டரை ஏக்கரா அருமையான செம்மண் பூமி விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அந்த வீடியோ தான் பார்க்க போகிறோமுங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு வந்து நீங்கள் ஃபஸ்ட் டைமாக வந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பக்கத்துலேயே பெல் பட்டன் இருக்கும், அதையும் ப்ரெஸ் பண்ணிக்கங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ரெகுலராக வந்துக்கிட்டே இருக்குங்க. இந்த பூமி பார்த்திங்கன்னா ரெண்டரை ஏக்கரா சமசதுரமான பூமிங்க, விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் தாலுக்கா குண்டடம் ஏரியாவில் இந்த பூமி வந்து அமைஞ்சிருக்குதுங்க. குண்டடத்துலேருந்து ஒரு பதினஞ்சு கிலோமீட்டர் தூரத்துலையுமே, தாராபுரத்துலேருந்து ஒரு பதினஞ்சு கிலோமீட்டர் தூரத்துலையுமே இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. பல்லடம் டு தாராபுரம் நாலு வழி சாலையிலிருந்து ஒரு பன்னெண்டு பதிமூணு கிலோமீட்டர் உள்ளத்துலேயும் இந்த பூமி வந்து அமைஞ்சிருக்குதுங்க. தார் ரோட்டிலிருந்து பார்த்தீங்கன்னா பஞ்சாயத்து தார் ரோட்டிலிருந்து ஒரு அரை கிலோமீட்டர் உள்ள தள்ளி அமைஞ்சிருக்குதுங்க. பதினாறு அடி அகல தடத்தில் இந்த பூமி வந்து அமைஞ்சிருக்குதுங்க. அருமையான செம்மண் பூமிங்க. சமசதுரமாக உங்களுக்கு பாக்ஸ் மாதிரி இந்த பூமி வந்து அமைஞ்சிருக்குதுங்க. இதுதான் பார்த்தீங்கன்னா சுற்றுப்புறமான வியூங்க. இந்த பூமியில் பார்த்தீங்கன்னா ஒரு சர்வீஸ் ஒன்று வந்துடுங்க, ஃப்ரீ சர்வீஸ் ஒன்று வந்துடுங்க. ஒரு போர்வெல் ஒன்று இருக்குதுங்க. போர்வெல் பார்த்தீங்கன்னா ரன்னிங்கில் யூஸ் பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க. நல்லா வாட்டர் சோர்ஸ் இருக்கக்கூடிய ஒரு போர்வெல்லுங்க. இந்த ஏரியா பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே பிஏபி வாய்க்கால் சோர்ஸ் ஏரியாங்க. இந்த பூமிக்கு பார்த்தீங்கன்னா பிஏபி வாய்க்கால் பாசனம் இருக்குதுங்க. அருமையான செம்மண் பூமிங்க. விவசாய பர்பஸ்க்கு சூ அருமையான சூட்டபிளான ஆகக்கூடிய பூமிங்க. இந்த ப்ராப்பர்ட்டி எல்லாமே பார்த்தீங்கன்னா இதெல்லாம் பக்கத்தில் லேண்டுங்க. இது எல்லாமே வந்து ரெகுலராக விவசாயம் பண்ணிட்டு இருக்கிறதுனால பார்த்தீங்கன்னா கொலை ஓட்டி அந்த மாதிரி சுத்தமாக நல்லா தெளிவாக வச்சுருக்கிறாங்க. பார்த்தீங்கன்னா மசாலா அந்த மாதிரி போட்டுருக்குறாங்க. இந்த பூமி அதை விடவே அருமையான பூமிங்க, செம்மண் பூமி. இது வந்து மாடு மேய்ச்சலுக்காக மட்டும் இப்போ யூஸ் பண்ணிட்டு இருக்கிறாங்க. நம்ம வாங்கணும் அப்படின்னா தென்னந்தோப்பு பண்ணுறதுக்கு, மற்றபடி எல்லா ஒரு விவசாய பர்பஸ்க்குமே இது வந்து சூட்டபிள் ஆகுங்க. அதே மாதிரி தடபேஸ் பார்த்தீங்கன்னா ஒரு கிட்டத்தட்ட இரநூறு அடிக்கு மேலே தடபேஸ் வர்ற மாதிரி இருக்குங்க. பொது தடம்ங்க. ஒரு ஆறு ஏழு தோட்டத்துக்கு போகக்கூடிய பொது தடங்க. பதினாறு அடி அகல பொது தடங்க. உங்களுக்கு இந்த ஏரியாவில் பார்த்தீங்கன்னா இது நல்ல காற்றோட்டமான ஏரியா அப்படிங்கிறதுனால பார்த்தீங்கன்னா நீங்கள் ஃபார்ம் ஹவுஸ் எல்லாம் கட்டி செட்டில் ஆகிறதுக்கு சூட்டபிளான ஏரியாங்க. அதே மாதிரி நீங்கள் ஃபார்ம் ஹவுஸ் கட்டி விவசாயம் பண்ணிட்டு கூடுதலாக கோழி பண்ணை அந்த மாதிரி போடுறதுக்கு, கறிக்கோழி பண்ணை போடுறதுக்கு இது சூட்டபிள் ஆகுங்க. பூமி கிழமேக்கு நீளத்தில், அதிகபட்சமாக கிழமேக்கு நீளத்துல அந்த பூமி வந்து அமைஞ்சிருக்கிறதுனால பார்த்தீங்கன்னா கோழி பண்ணை எல்லாமே போட்டுக்கலாங்க. நம்ம பர் பர்மனெண்ட்டாக செட்டில் ஆகணும் அப்படின்னாலுமே இது வந்து அட்டகாசமான பூமிங்க, மிஸ் பண்ணிட வேண்டாங்க. இருந்தாலும் முதலீட்டுக்கும் வந்து சூப்பரான லேண்டுங்க. முதலீட்டுக்கும் பார்த்தீங்கன்னா லோ பட்ஜெட் ப்ராப்பர்ட்டி அப்படிங்கிறதுனால இது வந்து முதலீட்டுக்கு வந்து மிக குறைந்த விலைங்க. முதலீட்டுக்கும் அருமையான பூமிங்க. இதை வந்து மிஸ் பண்ணிட வேண்டாங்க. கோயம்புத்தூர்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு அறுபது கிலோமீட்டர் தூரம் வருங்க இந்த பூமி வரைக்குமே. திருப்பூர்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாற்பத்தஞ்சு கிலோமீட்டர் தூரம் வருங்க. அருமையான ப்ராப்பர்ட்டிக்கு இந்த ஏரியா சரௌண்டிங் எல்லாமே பார்த்தீங்கன்னா நிறைய திருப்பூர்காரங்க, கோயம்புத்தூர்காரங்க தான் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காக வாங்கி போட்டிருக்கிறாங்க.
உங்களுக்கு ஒரு ஆப்ஷன் இருக்குதுங்க, மிஸ் பண்ணிட வேண்டாங்க. இந்த இடத்தோட விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரா முப்பத்தஞ்சு லட்ச ரூபா சொல்கிறாங்க. அது வந்து ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாதுங்க. நம்ம நேரில் உட்காந்து பேசும்போது ரேட்டு வந்து அனுசரித்து பேசி முடிச்சுக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குதுங்க. இந்த ப்ராப்பர்ட்டியை பொறுத்தளவுக்குமே இந்த பூமிக்கு மேவர சைடுமே பார்த்தீங்கன்னா தடம் இருக்குதுங்க. அது வந்து பொது தடங்க. கார்னர் லேண்டாக வருதுங்க. ரெண்டு சைடு தடங்க, கார்னர் கார்னர் லேண்டாக வருது. சமசதுரமான பூமிங்க, அட்டகாசமான பூமி. இந்த ஏரியா ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா குடியிருப்புக, தோட்டங்க எல்லாமே எல்லாம் ரிச்சான வீடுக, அந்த மாதிரி குடியிருப்புக, மக்கள் புழக்கம் இருக்கக்கூடிய அருமையான ஏரியாங்க. ஒரு சுற்றுப்புற சுகாதாரமான ஒரு அருமையான ஒரு கிளைமேட்டில் வேணும், ஒரு சுத்தமான ஏரியாவில் வேணும், பூமி வேணும், ப்ராப்பர்ட்டி வாங்கி செட்டில் ஆகணும்னா இது வந்து அருமையான இடங்க, மிஸ் பண்ணிட வேண்டாங்க. இந்த இடத்த பார்க்கணும் அப்படின்னா nine six double zero triple eight two zero nine ஒன்பது ஆறு ஜீரோ ஜீரோ எட்டு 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 இரண்டு ஜீரோ ஒன்பது அப்படிங்கிற என்னோட நம்பருக்கு கால் பண்ணிட்டு வந்தீங்கன்னா பார்த்துக்கலாங்க. அருமையான வாய்ப்பை மிஸ் பண்ணிட வேண்டாங்க நண்பர்களே. தேவைப்படுறவங்க கால் பண்ணுங்கள். நன்றி நன்றி, வணக்கம் நண்பர்களே.